அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தமிழ் இஸ்லாமிய கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நாம் குர்ஆனின் மிக உயர்ந்த சிகரமான சூரத்துல் பகராவின் ஆழமான கடலில் மூழ்கப் போகிறோம். இது வெறும் ஒரு தப்சீர் அல்ல, இது மதீனாவின் தெருக்களில் நடந்த ஒரு ஆன்மீக புரட்சியின் வரலாறு. வீடியோவிற்குள் செல்லும் முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அப்போதுதான் இந்த தகவல் இன்னும் அதிகமான மக்களை சென்றடையும். எங்களை மேலும் சப்போர்ட் செய்ய விரும்பினால் நீங்க நம்ம சேனல் மெம்பர்ஷிப்ல இணையலாம். நீங்கள் அதில் இணைந்து எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். சரி, வாருங்கள், வரலாற்றின் பக்கங்களை புரட்டுவோம். மதீனாவில் மாலை பொழுது மெல்ல சாய்ந்து கொண்டிருந்த நேரம். அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த அமைதியான வேளையில் மதீனாவின் குறுகிய தெருக்களில் ஒரு புதிய சப்தம், ஒரு புதிய குரல் ஒலிக்கத் தொடங்கியது.
الله أكبر. أشهد أن لا إله إلا.
நம் உயிருக்கு இனிய கண்மணி நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுடன் அமர்ந்து அப்போதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழியாக அருளப்பட்ட புதிய இறைவசனங்களை ஓதிக்காட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த வார்த்தைகள் அலிஃப் லாம் மீம், வெறும் 3 எழுத்துக்கள். ஆனால் இஸ்லாமிய அறிஞர்கள் நூற்றாண்டுகளாக இந்த 3 எழுத்துக்களை பற்றித்தான் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்னு அரபி போன்ற மாபெரும் அவ்லியாக்கள் இந்த எழுத்துக்களுக்குள் அசர் மற்றும் மக்ரிப் தொழுகைக்கு இடைப்பட்ட நேரத்தில் திறக்கப்படும் ஒரு மறைமுகமான கதவின் சாவி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அந்த கதவின் திறவுகோல் சூரத்துல் பகராவில் மறைந்துள்ளது. அதன் உள்ளே வானங்களையும் பூமியையும் அதிரச் செய்யும் ஆயத்துல் குர்சி இருக்கிறது. அதன் உள்ளே மிஹ்ராஜின் பரிசான ஆமன ரசூல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குரல் அந்த 3 எழுத்துக்களை உச்சரித்த போது மதீனாவில் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டது. ஏன் தெரியுமா? மதீனாவில் வாழ்ந்த யூத அறிஞர்கள் பல தலைமுறைகளாக தவ்ராத் வேதத்தை படித்து வந்தவர்கள். புஸ்தகங்களை எழுதி எழுதி அவர்கள் கைகளில் மை படிந்திருக்கும். ஆனால் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி எழுத படிக்க தெரியாதவர், ஒரு பள்ளிக்கூடத்திற்கும் செல்லாதவர், ஒரு ஆசானிடமும் பாடம் பயிலாதவர், ஒரு பச்சிளம் குழந்தையைப் போல தூய நிலையில் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவர் திடீரென அலிஃப் லாம் மீம் என்ற எழுத்துக்களின் பெயர்களை துல்லியமாக உச்சரித்த போது அந்த படித்த அறிஞர்கள் திகைத்து போனார்கள். யார் இவருக்கு கற்றுக் கொடுத்தது? இவருக்குத்தான் எழுத்துக்கள் தெரியாதே என்று மதீனாவின் சந்தைகளில் கிசுகிசுக்கள் எழுந்தன. யூத அறிஞர்கள் தங்கள் பழைய வேத புத்தகங்களை புரட்டி பார்த்தார்கள். இதற்கு ஏதாவது ரகசிய குறியீடு இருக்கிறதா என்று தேடினார்கள். ஆனால் அந்த எழுத்துக்கள் அவர்களுக்கு முன்னால் ஒரு மூடிய கதவு போல நின்றன.
சரி, அந்த ரகசிய குறியீடுகளுக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று பார்ப்போம். ذَلِكَ கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதன் லில் முத்தகீன். அந்த வேதம், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இது நேர்வழி காட்டியாகும். இங்கே ஒரு நுணுக்கமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் இந்த வேதம் என்று சொல்லவில்லை, அந்த வேதம் என்று தூரத்தை சுட்டும் வார்த்தையை பயன்படுத்துகிறான். நாம் கையில் வைத்திருப்பது குர்ஆன் தானே, பிறகு ஏன் அந்த என்று சொல்ல வேண்டும்? இது வெறும் இலக்கணம் அல்ல, இது மனதின் வரைபடம். நீங்கள் காதால் கேட்பது அருகில் இருக்கிறது, ஆனால் அது எழுதப்பட்ட இடம் வெகு தொலைவில் உள்ளது. லவ்ஹுல் மஹ்ஃபூஸில் யாராலும் மாற்ற முடியாத, அழிக்க முடியாத கல்வெட்டு பலகையில் இது பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ் முதல் வரியிலேயே தெளிவுபடுத்துகிறான். அடுத்ததாக, இது முஸ்தகீன்களுக்கு, இரையச்சம் உடையவர்களுக்கு வழிகாட்டி என்கிறான் அல்லாஹ். யார் இந்த முத்தகீன்கள்? இது வெறும் இஸ்லாமியர்களை மட்டும் குறிக்கும் சொல் அல்ல. இது ஒரு காலங்கடந்த குழு. உண்மையை, நேர்மையை, தூய்மையை விரும்பும் கிறிஸ்தவராக இருக்கலாம், யூதராக இருக்கலாம், ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக கூட இருக்கலாம். அவர்கள் தங்கள் மனச்சாட்சிக்கு கட்டுப்பட்டு தீமையிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள நினைத்தால் அவர்களுக்கும் இந்த குர்ஆன் வழிவகுக்கும். மதீனா என்பது அப்போது பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்த இடம். யூதர்கள், கிறிஸ்தவர்கள், சிலைகளை வணங்கிய அரபிகள், முஸ்லிம்கள் என அனைவரும் கலந்திருந்தனர். இவர்கள் அனைவருக்கும் பொதுவான ஒரு வழிகாட்டலை அல்லாஹ் இங்கே முன்வைக்கிறான். இப்போது அந்த முத்தகீன்களின் 5 முக்கிய பண்புகளை குர்ஆன் விவரிக்கிறது. மறைவானவற்றை நம்புதல், பிலீஃப் இன் தி அன்சீன், கெய்பி, அல்லதீன யுமினூன பில் கைபி. ஐம்புலன்களால் உணர முடியாத, லேபராட்டரிகளில் சோதிக்க முடியாத ஒரு மாபெரும் உண்மையை நம்புவது. மலக்குகள், மறுமை, சொர்க்கம், நரகம் எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்வின் இருப்பு. பத்ரு களத்திற்கு செல்லும் போதும், உஹது போரில் காயப்பட்ட போதும் கண்ணுக்கு தெரிந்த எதிரியை விட கண்ணுக்கு தெரியாத இறைவனின் உதவியை நம்பினார்களே சஹாபாக்கள், அதுதான் காய்பின் மீதான நம்பிக்கை. தொழுகையை நிலைநிறுத்துதல், வயுகிமூன ஸலா. அல்லாஹ் தொழுவார்கள் என்று சொல்லவில்லை, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் என்கிறான். அதாவது தொழுகையை தங்கள் வாழ்க்கையின் மைய தூணாக அமைப்பார்கள். மறைவான இறைவனுக்கும் இந்த உலகத்திற்கும் இடையில் உள்ள பாலம்தான் தொழுகை. இதற்கு இடையில் நாம் அந்த அலிஃப் லாம் மீம் என்ற எழுத்துக்களின் விளக்கத்தை பார்ப்போம். இஸ்லாமிய வரலாற்றில் இதற்கு 20க்கும் மேற்பட்ட விளக்கங்கள் இருந்தாலும் முக்கியமான 5 கருத்துக்களை இங்கே சுருக்கமாக பார்ப்போம். அல்லாஹ்வின் ரகசியம். அபூபக்கர் ரலி அல்லாஹு அன்ஹு, உமர் ரலி அல்லாஹு அன்ஹு, அலி ரலி அல்லாஹு அன்ஹு போன்றவர்களின் கருத்துப்படி இது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். இதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். குரானின் அதிசயம். அரபு மொழியில் 28 எழுத்துக்கள் உள்ளன. இந்த குரான் நீங்கள் தினமும் பேசும் அதே எழுத்துக்களால் ஆனதுதான். உங்களால் முடிந்தால் இதே எழுத்துக்களை வைத்து இது போன்ற ஒரு வேதத்தை கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் விடும் சவால் இது.
ஆன்மீக குறியீடுகள், தசவுஃப். இப்னு அரபி போன்ற ஞானிகள் அலிஃப் என்பது அல்லாஹ்வின் ஏகத்துவத்தையும், லாம் என்பது ஜிப்ரீல் அலைஹிசலாம் அவர்களையும், மீம் என்பது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குறிப்பதாக கூறுகிறார்கள். அத்தியாயங்களின் பெயர்கள், இது அந்தந்த சூறாக்களை பிரித்து காட்டுவதற்கான பெயர்கள். ஒலியியல் அற்புதம். மனிதன் எழுப்பும் ஒலிகள் தொண்டை, நாக்கு, உதடு, இந்த மூன்றிலிருந்தும் பிறக்கும் எழுத்துக்களின் கலவைதான் இந்த ஹுரூஃபுல் முகத்தாத். அதாவது மனித குரலின் அனைத்து சாத்தியங்களையும் பயன்படுத்தியும் மனிதனால் இது போன்ற ஒன்றை உருவாக்க முடியாது என்பதை காட்டுகிறது. சரி, மீண்டும் வசனங்களுக்கு வருவோம். முஸ்தகீன்களின் மூன்றாவது பண்பு வாரி வழங்குதல், இன்ஃபாக். வமிம்மா ரசக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து அவர்கள் செலவிடுவார்கள். மதீனாவின் பேரீச்சம்பழத் தோட்டங்களில் காற்று வீசிய போது இந்த வசனம் மக்களின் மனநிலையை மாற்றியது. இது என்னுடைய சொத்து, நான் உழைத்தது என்ற அகந்தையை இந்த வசனம் உடைத்தெறிந்தது. இது உன்னுடையது அல்ல, அல்லாஹ் உன்னிடம் கொடுத்த பொறுப்பு, நீ ஒரு விநியோகஸ்தன், டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டுமே என்ற உண்மையை உணர்த்தியது. தேங்கி நிற்கும் நீர் சாக்கடையாகும், ஓடும் நீர்தான் உயிர் கொடுக்கும். பத்ரு, உஹது போன்ற போர்க்களங்களுக்கு செல்லும் போது செல்வத்தை பதுக்கி வைத்தால் சமூகம் அழியும், கொடுத்தால் தான் வளரும். இறைவேதங்களை நம்புதல். வல்லதீன யுமினூன் பிம உன்சில இலைக்க வம உன்சில மின் கப்லிக். உமக்கு அருளப்பட்டதையும் உமக்கு முன்னர் அருளப்பட்டதையும் நம்புவார்கள். இது இஸ்லாத்தின் பரந்த மனப்பான்மையை காட்டுகிறது. ஒரு முஸ்லிம் என்பவன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் ஏற்பவன் அல்ல. அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தடியை நம்புவான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயிர்ப்பிக்கும் மூச்சை நம்புவான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நம்புவான். இஸ்லாம் ஒரு புதிய மதம் அல்ல, ஆதிகாலம் தொட்டு வரும் சத்தியத்தின் தொடர்ச்சி. இன்று நாம் வாழும் பன்முக சமூகத்தில் யூதர்களுடனும் கிறிஸ்தவர்களுடனும் நல்லிணக்கமாக வாழ்வதற்கு இந்த வசனம் ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரம். மறுமை பற்றிய உறுதி, யாக்கீன். ஒபில் ஆஹிரஹும் யூகினூன். இறுதி நாளின் மீது அவர்கள் உறுதியான நம்பிக்கை வைப்பார்கள். வெறும் நம்பிக்கை அல்ல, யகீன், சர்டன்டி, அதாவது கண்ணால் பார்ப்பதை போன்ற உறுதி. மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு ஆரம்பம் என்று நம்புபவன் எதை கண்டும் அஞ்ச மாட்டான். இந்த உறுதிதான் மதீனாவின் அந்த சிறிய கூட்டத்தை உலகின் மாபெரும் சாம்ராஜ்யங்களை எதிர்க்கும் துணிவை கொடுத்தது. யார் இந்த ஐந்து பண்புகளையும் கொண்டுள்ளார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் பெருமையுடன் கூறுகிறான். உலஇக அலா ஹுதன் மின் ரப்பிஹிம் வ உலஇக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்களே தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். இங்கே வெற்றிக்கு அல்லாஹ் பயன்படுத்தும் வார்த்தை முஃப்லிஹூன். இது ஃபலாஹ் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது.
இதற்கு விவசாயி மண்ணை பிளந்து பயிரை வளர்ப்பது என்று பொருள். அதாவது எத்தகைய சோதனைகள் வந்தாலும் மண்ணை பிளந்து வெளியே வரும் பயிரைப் போல இவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் ஒளியின் பிரகாசம் அதிகரிக்கும் போது நிழலும் அடர்த்தியாகும். சூரத்துல் பகரா இப்போது திடீரென தனது தொனியை மாற்றுகிறது. மதீனாவில் இருந்த இரண்டாவது குழுவை பற்றி பேசுகிறது, நிராகரிப்பாளர்கள், த டிஸ்பிலீவர்ஸ். இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துந்திர்ஹும் லா யுமினூன். நிச்சயமாக நிராகரிப்பவர்களை நீர் எச்சரிப்பதும் அல்லது எச்சரிக்காதிருப்பதும் அவர்களுக்கு சமமே, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் உண்மையை அறியாதவர்கள் அல்ல. உண்மையை கண்ட பிறகும் தங்கள் கௌரவம், பதவி, அகந்தை காரணமாக அதை மறைப்பவர்கள். காஃபிர் என்றால் விவசாயத்தில் விதையை மண்ணிட்டு மறைப்பவன் என்று பொருள். இவர்கள் தங்கள் இதயத்தில் உள்ள உண்மையை அகந்தையினால் மறைகிறார்கள். அதன் விளைவு என்ன? ஹதம் அல்லாஹு அலா குலூபிஹிம். அல்லாஹ் அவர்களின் இதயங்களில் முத்திரையிட்டு விட்டான். இது அல்லாஹ் செய்த அநீதி அல்ல, அவர்கள் தொடர்ந்து சத்தியத்தை மறுத்ததின் விளைவு. கதவை அவர்களே உள்ளிருந்து பூட்டிக் கொண்டார்கள். அல்லாஹ் அதை வெளியிலிருந்து சீல் வைத்து விட்டான். இப்பொழுது மிகவும் பரபரப்பான பகுதிக்கு வருகிறோம். மதீனாவில் மூன்றாவது ஒரு குழு இருந்தது. அவர்கள் வெளிச்சத்திலும் இல்லை, இருட்டிலும் இல்லை, நிழலில் ஒளிந்திருந்தார்கள். அவர்கள்தான் நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள். அல்லாஹ் மூஃமின்களுக்கு 5 வசனங்களை இறக்கினான். காஃபிர்களுக்கு 2 வசனங்களை இறக்கினான். ஆனால் இந்த நயவஞ்சகர்களுக்கு மட்டும் 13 வசனங்களை இறக்கி அவர்களின் முகத்திரையை கிழிக்கிறான். وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. மனிதர்களில் சிலர் நாங்கள் அல்லாஹ்வை நம்புகிறோம் என்று வாயால் சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் நம்பிக்கையாளர்கள் அல்ல. இவர்கள் பள்ளிவாசலின் முதல் வரிசையில் நிற்பார்கள். சத்தமாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்வார்கள். ஆனால் உள்ளத்தில் எந்த பக்கம் வெற்றி கிடைக்குமோ அந்த பக்கம் சாய்ந்து கொள்வோம் என்ற வியாபார மனநிலை. இவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்கிறார்கள், ஆனால் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். அல்லாஹ் இவர்களின் நிலையை விளக்கும்போது கூறுகிறான், இவர்களின் உள்ளங்களில் ஒரு நோய் இருக்கிறது. அது சந்தேக நோய், பொறாமை நோய். அப்துல்லாஹ் இப்னு உபை போன்ற நயவஞ்சகர்களின் தலைவர்கள் இஸ்லாத்தின் வளர்ச்சியை பார்த்து உள்ளுக்குள் புழுங்கிக் கொண்டிருந்தார்கள். குர்ஆன் இவர்களை விளக்க 2 உதாரணங்களை முன்வைக்கிறது. முதலாவதாக, ஒருவன் காரிருளில் ஒரு நெருப்பை பற்ற வைக்கிறான். அந்த வெளிச்சத்தில் எல்லாம் தெரிகிறது. அவன் பாதுகாப்பாக உணர்கிறான். திடீரென அல்லாஹ் அந்த ஒளியை பறித்து விடுகிறான். இப்போது அவன் முன்பை விடக்கூடிய இருளில் மாட்டிக்கொண்டான். சும்முன் புக்முன் ஒம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். அவர்கள் செவிடர்கள், ஊமையர்கள், குருடர்கள். எனவே அவர்கள் மீள மாட்டார்கள். அதாவது இஸ்லாம் வந்தவுடன் வெளிச்சத்தை கண்டார்கள். ஆனால் அதை உள்ளத்தில் ஏற்காததால் மீண்டும் அறியாமை இருளில் மூழ்கிவிட்டார்கள். இரண்டாவது, வானத்திலிருந்து பெருமழை கொட்டுகிறது. கூடவே இடியும் மின்னலும். இடிச்சத்தத்தை கேட்டு மரணத்திற்கு பயந்து அவர்கள் தங்கள் காதுகளில் விரல்களை வைத்துக் கொள்கிறார்கள்.
மின்னல் வெட்டும் அந்த ஒரு நொடி வெளிச்சத்தில் நடக்கிறார்கள். இருள் சூழ்ந்ததும் நின்று விடுகிறார்கள். இதன் பொருள் என்ன? இஸ்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்போது, வெற்றி செல்வம் கிடைக்கும் போது ஏற்றுக்கொள்வார்கள். சோதனை கஷ்டம் வந்தால் அப்படியே நின்று விடுவார்கள். இவர்கள் செய்த வியாபாரம் எத்தகையது தெரியுமா? உலாய்க அல்லதீன அஷ்தரவ தலாலத பில் ஹுதா. இவர்கள் நேர்வழியை கொடுத்து வழிகேட்டை விலைக்கு வாங்கிக் கொண்டார்கள். கையில் இருந்த தங்கத்தை கொடுத்துவிட்டு கரியை வாங்கிய முட்டாள்கள் இவர்கள். இவர்கள் மூஃபமின்களை பார்த்து முட்டாள்கள் என்று கேலி செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் பதிலடி கொடுக்கிறான். அறிந்து கொள்ளுங்கள், இவர்கள் தாம் உண்மையான முட்டாள்கள். இறுதியாக சூரத்துல் பகராவின் இந்த ஆரம்ப வசனங்கள் மதீனாவில் மனிதர்களை மூன்று வகையாக பிரித்தது. உறுதியான ஈமான் கொண்ட முஸ்தகீன்கள், பிடிவாதமாக மறுக்கும் காஃபிர்கள், நிழலில் ஒளிந்து வாழும் முனாஃபிக்குகள். இன்று நாம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த முதல் கூட்டமான வெற்றி பெற்ற முஸ்தகீன்களின் கூட்டத்தில் சேர்த்தருள்வானாக. ஆமீன். இந்த வீடியோ 10,000 லைக்குகளை தாண்டினால் இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் பகராவின் அடுத்தடுத்த வசனங்களின் ஆழமான விளக்கங்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் லைக் செய்யுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.